மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். என்ன? நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். நன்மை இன்னதென்று அவர் அறிவித்திருக்கிறாராம். என்ன நன்மை? கர்த்தர் உங்களுக்கு செய்ததான நன்மைகள் வந்து ஏராளமா இருக்கலாம். லிஸ்ட் பண்ண சொன்னா என்ன பண்ணலாம், நிறைய சொல்லலாம். அவரும் அப்படிதான் தொடங்குறாரு. நீங்க சங்கீதம் நூற்றி மூன்றை பார்க்கும்பொழுது அவர் செய்த எல்லா உபகாரங்கள் ஆகும். அதுக்கப்புறம் சொல்றாரு எப்படி அவர் என்னுடைய ஆத்துமாவை மீட்டெடுத்தார், குணமாக்கினார். ரட்சிப்பை குறித்து பாத்தீங்கன்னா மூன்றாவது வசனத்துல வந்து அவர் பேசுகிறார். அப்ப செய்ததான நன்மைகள் ஏராளம், மிகப்பெரிய நன்மை அப்படின்ட்டு ரட்சிப்பை குறித்து அவர் பேசுகிறார். என்னுடைய ஆத்மாவை மீட்டதை குறித்து, என் புத்தியை தெளிவித்ததை குறித்து அவர் பேசுகிறார். அப்ப கர்த்தர் நமக்கு ஏராளமான நன்மைகள் செய்திருக்கலாம். ஆனால் அவைகளில் மிகப்பெரிய நன்மை அல்லது இன் அதர் வேர்ட்ஸ் வேறொருவராலும் செய்யக்கூடாததான ஒரு நன்மை உண்டென்றால் அது என்ன என்று எண்ணுகிறீர்கள்? What is that? மிகப்பெரிய நன்மை. உங்கள்கிட்ட கேட்டா உங்களுக்கு இதுதான் பெரிய நன்மை, அதான் பெரிய நன்மை அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் ஒரு மனிதனாலும் ஒரு டாக்டராலும் இந்த உலகத்தினாலும் இந்த உலகமே சேர்ந்தாலும் எனக்கு செய்யக்கூடாத ஒரு நன்மை அது என்ன? ஒரு மனுஷனாலே கொடுக்க முடியாததான ஒரு நன்மை நம்முடைய ஆத்மாவுக்கு உண்டென்றால் இந்த ஆத்மாவை நரக அழிவிலிருந்து தப்ப வைப்பதுதான், அதுக்கு ஜீவனை கொடுப்பதுதான், அதை வந்து பாத்தீங்கன்னா காப்பதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நன்மை என்று நான் எண்ணுகிறேன். வேதம் அப்படிதான் எண்ணுகிறது. நீங்களும் வந்து துணிச்சலா சொல்லுங்க, மிகப்பெரிய நன்மை என்று சொன்னார் தேவன் நம்முடைய ஆத்மாவை மீட்டெடுத்தது, அதாவது நித்திய ஜீவனை தந்ததுதான் மிகப்பெரிய நன்மை. சரி, நன்மை இன்னதென்று ஆண்டவர் அறிவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்றார். இது தெளிவா சொல்லியிருக்கேன் அப்படின்றார். சரி, நீங்கள் மற்றவர்களுக்கு ஏராளமான நன்மைகளை நீங்க என்ன பண்ண முடியும்? செய்ய முடியும்.